இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் South India Properties, the Lotus, CMDA approved plots at Tambaram West Outer Ring Road, Varadarajapuram Toll, starting from 20 lakhs. Majestic Hotel and Service Apartments, plot number 635A, 5th East Cross Street, near KK Nagar Arch, Madurai 20. Ram Khanna Builders, plot number 3330, TNHB, Villapuram, Madurai 11. மதுரை நகரத்தார் இளைஞர் சங்கம் நகரத்தார் நல மாநாடு-2023 மாநாட்டு வளாகத்திலேயே மாபெரும் வணிக கண்காட்சி கடந்த 15, 16 தேதிகளில் மதுரை ராஜா முத்தையா மன்றத்தில் அதிசிறப்பாக நடந்தது. நகரத்தார் நல மாநாடு 16ஆம் தேதி காலை 8 மணி முதலே வருகை பதிவு துவங்கியது. மாநாட்டுக்கு வந்தவர்களுக்கு காலை டிஃபன், மதிய விருந்து, இடைப்பலகாரம், காஃபி, இரவு விருந்தும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சர் பெருமக்கள், நீதியரசர், வழக்கறிஞர்கள், தொழில் வல்லுநர்கள் கலந்து கொண்டு தங்களின் மேலான கருத்துக்களை தெரிவித்தார்கள். வணிக கண்காட்சியில் பங்கேற்ற வணிக நிறுவனங்கள்: V Star Diamonds and Jewellery, Indian Bank, Sri Kalaimagal Cards, Vijaya Daya Groups, MSR Iron and Steel Industries India Private Limited, Sri Murugan Travels, Sun Water Heater, Aravind Chettinad Snacks, Venga Ash Bricks, Max Properties, Oasis Mattress, Flowers Confectionaries, Acupressure Infrared, a complete body massager, Myna Diamonds, Thaiyal Nayaki Builder and AK Structures, TNB and AK, 3 பவன்களில் கழுத்தீறு செய்து தரும் Meena Jewellery, Kovai Lakshmi Grinders, Tupperware, A Palaniappan, Chief LIC Insurance Advisor, Annamalaiyar Builders, Meenu Collections, Ganeshram Electricals, Ecowin UPC Doors and Windows, Capman India Consumer Products Private Limited, SPR Constructions Private Limited, Sivamani Smoke Biscuits, Arubadai Eternal Trust and Deserving, Electrolyzer and Fuel Cells, Sri Vishwak Traders Doors and Windows, Wellness Shoppe, LSM Diamonds and Jewellery Karaikudi, Trichy Sri Valathi chit fund private limited, Sri Muthumeena chit funds private limited, Ramkanna builders, Aruna Siruthaniya mix, Amarnath Ayurvedam, KMS Tex Tiruppur, Equitas small finance and bank limited, Aara Pasunai, Linga studio, Sanjay Gobi Manchurian masala, doctor Va Thenappan எழுதிய 9 நகர கோயில்கள் புத்தக விற்பனை நிலையம், ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் ஐஸ்கிரீம் ஆகியோர். நகரத்தார் நல மாநாடு 2023 முன்னோட்ட காணொலி பதிவு இது.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் படித்து வெளியே வரும்போது ஒரே குறிக்கோளோடு வருகிறார்கள். +2 முடிக்கணும், நல்ல காலேஜில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிக்கணும். சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படித்து முடித்த உடனே ஏதாவது ஒரு கம்பெனியில் சம்பளம் வாங்கி அங்கே போய் வேலை வாங்கி அங்கே வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே மனப்பான்மையில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம பிள்ளைங்கள் எவ்வளோ பேர் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போட்டும் இங்கே இருக்கிற பெரிய டெக்னாலஜி கம்பெனிஸில் சேர்ந்து பிரமாதமாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் அது போதுமா? நம்ம என்றைக்கும் வேலை பார்க்குற சமுதாயமாக தான் மாறப்போகிறோமா? நம்மளுடைய ஐயாக்கள் எல்லாம் தொழில் செய்யும் சமுதாயமாக நம்மளை வளர்த்து வந்தார்கள். ஆனால் நம்ம பிள்ளைகளை நம்ம வேலை செய்யும் சமுதாயத்திற்கு அனுப்பி கொண்டிருக்கிறோமோ என்ற ஒரு பயம். இதற்கு முன்னால் வந்த ஜெனரேஷன் எல்லோரும் தொழிலில் தான் இருக்கிறோம். அப்படி தொழிலில் இருக்கிற போது அடுத்த ஜெனரேஷனை நம்ம தொழில் செய்ய கொண்டுக்கிட்டு வரணும்.
ஏன் இந்த தொழிலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா, ஒரே ஒரு சம்பவத்தோட நான் நிறைவு செய்கின்றேன்.
நம்முடைய முன்னோர் ஒருவர், நம்முடைய ஐயா ஒருவர் ஒரு வணிகத்திற்காக பாம்பே போறார், ஒரு வணிக நிகழ்ச்சிக்காக. பாம்பேல ரொம்ப பிரபலமாக இருப்பது ரிட்ஸ் ஹோட்டல்னு சொல்லிட்டு ரிட்ஸ் ஹோட்டலுக்கு போறாரு. எனக்கு ஒரு ரூம் வேணும், தங்க ரூம் தாங்கன்னு கேட்குறாரு. ரூம் தாங்கன்னு கேட்கும் போது அந்த மேனேஜர் மேலும் கீழேயும் பார்த்துட்டு ரொம்ப எளிய தோற்றம், இங்கெல்லாம் உங்களால் ரூம் போட முடியாது, நீங்கள் வேற இடத்த பார்த்துக்கோங்கன்னு சொல்றார். இவர் இப்படியே பார்த்தாரு, எத்தனை ரூம் இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். உடனே மேனேஜர், என்ன ஹோட்டலே விலைக்கு வாங்க போறீங்களோ, வாங்கிடுவீங்களோ அப்படின்னு கேட்டார். பதிலே சொல்லாம கிடுகிடுன்னு வந்தாரு. கார்ல ஏறினாரு. அந்த ஹோட்டலோட உரிமையாளர் வீட்டுக்கு போனார். அந்த ஓனருக்கு தெரிஞ்சிருக்கு வந்தவர் யாருன்னு சொல்லிட்டு உரிமையாளர் வீட்டுக்கு போனாரு. போனோடனே, உங்க ஹோட்டலை நான் விலைக்கு வாங்கலான்னு இருக்கேன், என்ன விலை சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். அவர் ஒரு விலை சொன்னோன்னே செக் புக் எடுத்தாரு, அதை எழுதி கொடுத்தாரு, ஹோட்டலில் விலைக்கு வாங்கினார். அந்த உரிமையாளர் ஃபோன் பண்ணி, ஹோட்டலை நான் வித்துட்டேன், புது முதலாளிட்ட நீ கணக்கு காமிக்கணும், கணக்கோட வா அப்படின்னு கூப்பிடுறார். அவர் அலறி அடிச்சுட்டு யாரா புது முதலாளின்னு வந்து பார்த்தா, யாருக்கு ரூம் தரமாட்டேன்னு சொன்னேனோ அவர் தான் அங்கே வந்து அங்கே முதலாளியா இருக்காருன்னு அதிர்ந்து போறாரு. அப்பதான் தெரிஞ்சது வந்தது வள்ளல் அழகப்ப செட்டியார். அதுல ஆச்சரியம் என்னன்னா, அவர் ஹோட்டலை வாங்கினதுக்கு அப்புறம் அவர் நினைச்சிருந்தா அந்த மேனேஜரை ஃபயர் பண்ணியிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொன்னாரு, பாரு உன்னோட ஆணவத்தினால நான் இவ்வளோ பெரிய செலவு செய்ய வேண்டியதாயிடுச்சு, இனியாவது ஹோட்டலை நீ நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லி அவரே மேனேஜரா அந்த ஹோட்டலுக்கு வச்சார்.
நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தொழில் செய்து முன்னேறுகின்றதை பற்றி சொன்னார்கள். நான் இன்றைக்கு பல செட்டியார்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் நடத்துகிற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கிறேன். அது வல்லநாட்டு செட்டியாராக இருந்தாலும், சேனைத்தலைவர் செட்டியாராக இருந்தாலும், அல்லது போடியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், திருப்பூரில் இருந்தவர்களாக இருந்தாலும், பர்கூரில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், திருநெல்வேலியில் இருந்தாலும், நிச்சயமாக தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் ஏதாச்சும் ஒரு செட்டியார் இருந்துக்கிட்டே இருக்காங்க. இல்லாத சமுதாயம் ஊரே கிடையாது. ஆனால் அவங்கவுங்க வெவ்வேறு பேர்களில் வெவ்வேறு இடத்துல இருக்காங்க. ஆனால் எங்கேயும் போய் யாரையும் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஆரிஜின் காவிரிப்பூம்பட்டினம் கோவலன் கண்ணகி, அதுதான் எல்லாரும் சொல்கிற ஒன்று. அதில் மாறுபட்ட கருத்தை நான் எந்த இடத்திலும் பார்க்கவில்லை. எந்த இடத்திலே போய் பார்த்தாலும் அவர்கள் சொல்லுவது, நாங்கள் காவிரிப்பூம்பட்டினத்திலிருந்து வந்தவர்கள், எங்களுக்கு மூதாத நாங்கள் கோவலன் கண்ணகி அந்த இதை சேர்ந்தவர்கள் என்றுதான் எல்லா இடத்திலும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு இது நம்ம இன்னைக்கு நம்ம 1 லட்சம் பேர் இருக்கக்கூடிய சிறிய சமுதாயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர, பறந்து விழுந்து நான் ராமநாதபுரத்தில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் பொறுப்பெடுத்து பார்க்கிற பொழுது அங்கே ஒரு சமுதாயத்தை பார்த்தேன், திருநெல்வேலியிலே பார்த்தேன், நாகப்பட்டினத்திலே பார்த்தேன், திருவாரூரிலே பார்த்தேன், பர்கூரிலே பார்த்தேன், போடியிலே பார்த்தேன். இப்படி பல்வேறு ஊரில் அங்கெல்லாம் பர்கூர்லையும் போடியிலையும் 40,000 ஓட்டு 50,000 ஓட்டு மெஜாரிட்டி தீர்மானிக்கின்ற ஓட்டு, அப்படிப்பட்ட இடங்களாகலாம் பார்த்திருக்கின்றேன். எனவே நகரத்தார் சமுதாயம் என்பது பறந்து விரிந்த சமுதாயமாக வெவ்வேறு பேர்களிலே நாம் இருக்கின்றோம். ஆனால் ஆரிஜின் எல்லாமே கோவலன் கண்ணகி காவிரிப்பூம்பட்டினத்தை தான் சொல்கிறோம். அதுக்காண்டி எல்லாரையும் ஒன்று சேருங்க வைங்கன்னெலாம் நான் அரசியல் பேச வரவில்லை.
இந்த கட்டடம், அதாவது இப்போ அமைச்சர் 1 லட்சம் ரூபாய் அறிவித்தார், வள்ளிக்கண்ணு 1 லட்சம் ரூபா, சிதம்பரம் 50,000 ரூபா. இப்போ இங்கே தேவை எவ்வளோ தெரியுமா? 20 லட்சம் ரூபா. இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன் தெரியுமா? இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்குள்ளே இந்த 20 லட்சம் ரூபா வசூலாகி ஆகணுங்க. ஆமாம், இவர்கள் என்னை தேடி வந்தாங்க. நான் வந்து நகரத்தார் கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னு 1 லட்சம் ரூபா கொடுக்கறது நான் அப்படி ஒரு இதில் வச்சுருக்கேன் என்னுடைய கணக்கில். இவர்கள் இதற்காக இந்த கட்டடத்துக்கு வந்தாங்க. சரி, வழக்கப்படி 1 லட்சம் ரூபா தர்றேன். செக்கு புத்தகத்தை எடுத்தேன். உடனே அந்த பக்கம் சுப்பிரமணியம், இங்கிட்டு தியாகராஜன், அங்கிட்டு முருகப்பன், அண்ணே இந்த கட்டடம் ஆரம்பிக்கிற ஸ்டேஜு ஒரு ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், இது கொஞ்சம் பெரிய இதாக அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து 50 லட்சம் ரூபா திட்டம் போட்டோம். இப்போ 1 கோடி ரூபா வந்திருக்கு. இது எந்த இடத்துல போய் நிற்கும்னு புரியலை அப்படின்னாங்க. 5 லட்சத்தி 1 ரூபா கொடுத்தேன் அந்த இடத்துலையே.
You got to be very, very strong and you got to be positive also. Positive attitude is very, very essential in this competitive world. I need not tell this to our entrepreneurs. They know more than me. But இதையும் ஒரு சிறு கதையின் மூலம் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த கதையையும் நீங்கள் கேட்டிருக்கலாம். வட இந்தியாவில் இருக்கும் ஒரு ஷூ மேனுஃபேக்சரிங் கம்பெனி தன்னுடைய கம்பெனியின் ஷூக்களை விற்பதற்கு ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜரை பர்மாவினுடைய தலைநகரமான ரங்கூனுக்கு அனுப்புகின்றது. அந்த மார்க்கெட்டிங் மேனேஜர் அந்த ரங்கூனுக்கு செல்கின்றார். அங்கே விமான நிலையத்திலே இறங்குகின்றார். விமான நிலையத்தை விட்டு வெளியே வருகின்றார். அங்குள்ள மக்களை எல்லாம் பார்க்கின்றார். அவர்கள் அனைவரும் செருப்புகள் தான் அணிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்த இந்த மார்க்கெட்டிங் மேனேஜர், இங்குள்ள மக்கள் அனைவரும் செருப்புகள் தான் அணிந்து கொண்டிருக்கின்றார்கள், எனவே நமது கம்பெனியின் ஷூக்களை விற்க முடியாது என்று திரும்பி வந்து விடுகின்றார். அதே ஷூ மேனுஃபேக்சரிங் கம்பெனி இன்னொரு மார்க்கெட்டிங் மேனேஜரை அதே இடத்திற்கு அனுப்புகின்றது. ஒரு வாரம் கழித்து அவரும் அதே இடத்திற்கு செல்கின்றார். அதே விமான நிலையத்தில் இறங்குகின்றார். வெளியே வருகின்றார். சூழ்நிலை சற்றும் மாறவில்லை. மக்கள் அனைவரும் செருப்புகள் தான் அணிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்த அவர், இங்குள்ள மக்கள் அனைவரும் செருப்புகள் தான் அணிந்து கொண்டிருக்கின்றார்கள், எனவே நாம் நமது கம்பெனியின் ஷூக்களை விற்பனை செய்ய முடியும் என்று நினைத்து பாசிட்டிவ் ஆட்டிடியூடுடன் ஏராளமான ஷூக்களையும் விற்பனை செய்கின்றார். அவருடைய positive attitude, because of his positive attitude he has won.
நம் பெண் பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கும்போது மாப்பிள்ளை வணிகம் செய்தால் இப்பொழுது கொடுக்கறதில்ல நம்ம பொண்ணுங்களை. அதை கொஞ்சம் பரிசீலனை செய்து அந்த பையன் நல்லா வணிகம் செஞ்சானா கொஞ்சம் அந்த பையனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நம்ம முன் வரணும். நம்மளே நம்ம எதிரியாக இருக்கோம். நம்ம பொன் பிள்ளைங்களை வச்சுட்டு இப்போ நிறையா நம்மளும் டிமாண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கொஞ்சம் மாற்றம் நடந்துச்சுன்னா நம்ம பசங்களும் தைரியமாக வணிகம் செய்ய வருவாங்க. அதனால் இங்கே நிறையா ஆட்சிமார்கள் அமர்ந்திருக்கீங்க, அண்ணன்மார்கள் அமர்ந்திருக்கீங்க. கொஞ்சம் பொன் பிள்ளைங்களுக்கு பையன் பார்க்கும்போது கொஞ்சம் இதையும் பரிசீலனை செய்ய, வணிகம் செய்கிற பசங்களுக்கு பொண்ணு கொடுக்க கொஞ்சம் முன் வாங்க.
அவங்கள பற்றி விசாரிச்சுக்கோங்க. பையன் நல்லா பண்ணுறானா, நல்லா சம்பாதிக்கிறானா, அவங்க ஃபேமிலி என்ன, அதெல்லாம் விசாரிச்சுக்கோங்க. ஆனால் வணிகம் செய்கிறான்ற ஒரே காரணத்துக்காக அவனை அவாய்ட் பண்ணாதீங்க. அதுதான் என்னோட வேண்டுகோள்.
இந்த இது வந்து எத்தனை லாயத்தை எடுத்துகிட்டு போனாலும் அவங்களுக்கு இதனுடைய இன்ட்ரிகசிஸ் அதை அவங்களால சொல்ல முடியாது அப்படிங்கிறது நான் அவங்ககிட்ட பேசுனது வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நானே இந்த சென்ட்ரல் எக்ஸைஸ் லாஸு அதுக்குள்ள புக்கெல்லாம் படித்து நானே போய் ஆர்கியூ பண்ணி இது வந்து எப்படி தப்பு அப்படிங்கிறத அது கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நண்பர் மூலமாக அந்த இதில் சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய இவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அவர்கிட்ட போயெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது, தம்பி நீ வந்து எங்கிட்ட வந்து லாவை சொல்லித்தராத, அது நான் படிச்சிருக்கேன் நிறைய, நீ உனக்கு என்ன பிரச்சனைங்கிறத மாத்திரம் கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொன்னார். நான் இதை வந்து என்னங்கிறத சொன்னோன்னே, ஆமாம் நீ சொல்கிறது வாஸ்தவம், எங்கள் ஆஃபீஸர் சில பேர் வந்து they read only the words, not the spirit behind the law. நம்ம ஒரு சட்டம் நிறைவேற்றோம்னா இந்த சட்டத்துக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குங்கிறத ஒரு பிரியாம்பிள் சட்டம் இயற்றும் போதே கொடுத்துட்றாங்க. அதை எத்தனை சட்ட வல்லுநர்கள் அந்த பிரியாம்பிளை படிச்சிட்டு சட்டம் படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த இன்சிடென்ட்னால இது எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரோம் அல்லது இந்த எக்ஸம்ஷன் கொண்டு வரோங்கிற பிரியாம்பிளில் இருக்குது. அதுக்கு எகென்ஸ்டாக அவர் ரூல் ஆர்டர் போடுறாரு. இதை வந்து அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க சில பேர். நீங்கள் இதை எங்கிட்ட கொண்டு வர வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல, நீ இந்த ப்ராப்ளத்தை கொண்டு வந்திருக்க, அதனால் நான் இதை வந்து சால்வ் பண்ணிடுறேன்னு கவர்மெண்ட் வழியாகவே ஒரு நோட்டிஃபிகேஷனை இஷ்யூ பண்ணி அந்த இது கிடைக்கிற மாதிரி பண்ணார். அதனால் நீங்கள் ஏதாவது பிரச்சனைகள்னு வரும்போது அதுக்குள்ளே எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தாலும் நீங்களே அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத எடுத்து மூடி அதுக்குள்ளே சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸ் இதை படித்து பார்த்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிங்கன்னா தொழிலில் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும்.
இதே மாதிரி வணிகத்தில் மட்டும், வணிகங்கிறது இப்போ நம்ம வந்து பேசுனது கடைகளை பற்றி மட்டும் பேசினோம். டிரான்ஸ்போர்ட்டு, வேர் ஹவுசிங், செக்யூரிட்டி, இதில் எல்லாமே ரொம்ப அட்வான்ஸ்டாக ஃபீச்சர்ஸ் வந்துருச்சு. இது எல்லாமே காஸ்டிங் வந்து ஒரு 50,000க்குள்ளே தான் இருக்குது. ரொம்ப மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செலவு கிடையாது. நம்ம இதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா தான் அதோட நம்மளோட க்ரோத் வந்து தெரியும். 2x 3xன்னு வளர்ந்துட்டே போகும். இப்போ எங்களுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணிவிட்டு நிறையா ஆட்களோட தேவை குறைஞ்சி போச்சு, அவங்களோட நுணுக்கம் குறைஞ்சி போச்சு, அவங்க நுணுக்கமாக பார்க்கணும் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. ஏன்னா இதுவே வந்து எல்லாத்தையும் ஸ்க்ரீன் பண்ணிடுறதுனால நமக்கு அந்த தேவைகள் எல்லாம் போயிடுச்சு. ஸோ இந்த தொழில்நுட்பங்களை புகுத்தி நம்ம வணிகத்தை வந்து சிறப்பாக செய்யலாம். அண்ணே சொன்னாங்க, நம்ம நகரத்தாருக்கு வந்து ஒரு நுணுக்கமான நுட்பம் உண்டு, இந்த நுட்பமான அறிவு உண்டு. அதனால தான் வந்து நம்ம எல்லாருமே நம்ம பையங்க பூரா ஐடியில் போய் ஜெயிக்கிறாங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்தா யாராவது 2 பேராவது அமெரிக்காவில் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, யூகேல இருக்காங்க. இது ஏன் அப்படின்னா நீ காரணத்தை பார்த்தீங்கன்னா அந்த வழி வழியாக வந்து அந்த நம்ம நுணுக்கமாக விஷயங்களை கவனிக்கிறதும் பார்க்குறதும் தான்.
இது மட்டும் இல்லாமல் இதோடு சேர்ந்து நம்ம வந்து வணிகத்திலையும் வந்தோம்னா இன்னும் சிறப்பாக ஜெயிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் South India Properties, the Lotus, CMDA approved plots at Tambaram West Outer Ring Road, Varadarajapuram Toll, starting from 20 lakhs. Majestic Hotel and Service Apartments, plot number 635A, 5th East Cross Street, near KK Nagar Arch, Madurai 20. Ram Khanna Builders, plot number 3330, TNHB, Villapuram, Madurai 11.
நான் எங்கள் அப்பா இந்தியன் பேங்க்கு கிளர்க்கு. எனக்கு பெரிய முதல்லாம் தரல. அவங்கள மாதிரி திருச்சியில் தான் கேரியர் ஆரம்பித்தது. திருச்சி வீக்கெண்ட்லாம் நான் 2 வருஷம் ஷிஃப்ட்டு சூப்பர்வைசர் வேலை பார்த்தேன். டெப்டி இன்ஜினியராக வேலைக்கு வந்தேன். 20 வயசில் தொழில் மதுரையில் ஆரம்பித்தேன். 6 ஃபெயிலியரு. நம்ம தொழில் பண்ண போகிறோன்னா கதவு வெளியே ரெட் கார்பெட் விரித்து யாரும் மாலையை போட்டு மறை வறுத்து நம்மளை கொண்டு தூக்கி உட்கார வைக்க போகிறதில்ல. தோல்விகளை கண்டு துவளக்கூடாது. என்ன தவறுன்னு தெரிஞ்சு திருச்சிக்கணும். 6 தொழில் நான் முன்னாடி பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் தோல்வின்னு கிடையாது, நான் எதிர்பார்த்த வெற்றி இல்லை. அதுக்கப்புறம் அமைஞ்சது தான் இந்த லட்சுமி செராமிக்ஸு. 1997 நாங்கள் ஆரம்பித்தோம். 3 பேரோடு ஆரம்பித்தோம். ஃபஸ்ட் இயர் எங்கள் டர்ன் ஓவர் 20 லட்ச ரூபா. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா கனவு கண்டால் போதுன்றாங்க. கனவெல்லாம் கண்டால் ஜெயிக்கவே முடியாது. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா வெறி வேணும். வெறி வரணும்னா அவமானப்படணும். சின்ன சின்ன அவமானங்களுக்கு வசனமாக பதில் பேசாமல் பாடுபடுங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அவமானங்களை சந்தியுங்கள். அவமானங்கள் தான் உங்களை வெற்றிக்கு எடுத்துகிட்டு போகும். அவமானத்தை கண்டு துவளாதீங்க. நீங்கள் தடுக்கி விழுந்தால் கைத்தட்டி சிரிப்பாங்களே ஒழிய தூக்கி விட ஆள் இருக்காது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நின்று காட்டணும். நின்று காமிச்சா தோல் கொடுப்பாங்க, தூக்கி வச்சு கத்துவாங்க.
யாராவது உன்னை திட்டினான்னா பேசாமல் இரு, பதில் பேசாதீங்க. நம்ம கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது செகண்ட் ஃபஸ்ட்டு வந்து patience when the client wants to pour out his case. அவருக்கு இருக்க ஆதங்கத்தை எல்லாத்தையும் 10 நிமிஷமாக 15 நிமிஷமாக கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சாட்டிஸ்ஃபை ஆவார். அதே மாதிரி கோர்ட்டில் நம்ம வந்து கேஸ் நடத்திட்டு இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேஸு, எதிரி வந்து கொஞ்சம் வீக்கான கேஸை ஸ்ட்ராங்காக பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பேசும்போது பேசும்போது குறுக்கில் பாயிண்ட் தப்பு, பாயிண்ட் தப்பு, பாயிண்ட் தப்புன்னு நம்ம வந்து அவரை பிளாக் பண்ணாமல் பேஷண்ட்டாக allow him to complete his case and then you present your case. அப்போ தான் வந்து கோர்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். Court craft is something which is very important, which will இன்னைக்கு இல்லை, இப்போ கோர்ட்டுக்கு வந்து வக்கீல் உள்ளே வந்தாலே ஜட்ஜஸ்க்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். பேப்பரே திறக்காமல் இவங்க ஆர்கியூ பண்ணுறாரு நம்ம நம்பலாம். ஃபேக்ட்ஸ் அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும், லா அவங்க சொல்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம், நம்ம தீர்ப்பு சொல்லலாம் அப்படின்னு. சிலர் வந்து நம்ம பேசி இத்தனாம் தேதி அக்ரிமெண்ட் போட்டோன்னா எங்கே அந்த பக்கத்தை திறங்க அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம சொல்கிறது ரைட்டாக தப்பான்னு ஒரு தரத்துக்கு ரெண்டு ஒரு தரம் நம்ம தப்புங்கிற மாதிரி அங்கே வந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்த கேஸு எந்த கேஸு எத்தனை தரம் பேசினாலும் வந்து நம்பிக்கை வராது. ஒரு கேஸ் நீங்கள் ஒரு கிளைண்ட்டுக்கு ஒழுங்காக பண்ணீங்கன்னா that case will bring 5 cases to you.
5 cases ஒழுங்காக பண்ணீங்கன்னா that case will bring 25 cases to you. 25 cases ஒழுங்காக பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமே இருக்காது. I am sorry sir, I am busy, நீங்கள் வேறு யார்ட்டையாவது போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, யாருமே வந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேயே இருந்துக்கிட்டு லா வேண்டாம் அப்படின்னு நினைக்காதீங்க. It's a very good subject, it has got future and there will always be a demand for lawyers. எப்படி டாக்டர்ஸ்க்கு வந்து எப்போவுமே டிமாண்ட் இருக்குமோ, எப்படி ஆடிட்டர்ஸ்க்கு எப்போவுமே டிமாண்ட் இருக்குமோ, அந்த மாதிரி லாயர்ஸ்க்கும் டிமாண்ட் இருக்கும்.
அடுத்த 10 வருஷம் எந்த மாதிரி செக்டார்ஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம். இதில் இ காமர்ஸ், ஆன்லைன் ரீட்டெயிலிங், இது எவ்வளோ பெரிய மார்க்கெட் அப்படின்னா கிட்டத்தட்ட $250 US billion, அதாவது 20 லட்சம் கோடி. அடுத்த 5 வருஷத்தில் ஆன்லைன் ரீட்டெயிலிங்கில் 20 லட்சம் கோடி பிஸ்னஸ் இது இருக்குது. நம்ம எல்லாருமே ஆன்லைன் ரீட்டெயிலிங்னா மோஸ்ட்டாக வந்து சிட்டிஸில் தான் இது நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். 60% ஆன்லைன் ரீட்டெயிலிங் வந்து டயர் 2 டயர் 3 சின்ன கிராமங்கள்லையும் சின்ன நகரங்கள்லையும் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம கட்டாயம் ஃபோக்கஸ் பண்ணலாம் நம்ம இளைஞர்கள். ஹெல்த் கேர் அண்ட் பயோடெக்னாலஜி அபார வளர்ச்சி இருக்குது இந்த செக்மெண்ட்டில். அந்த செக்மெண்ட்டில் இருக்கிறதுனால சொல்கிறேன். இப்போ வந்து எல்லாத்துலேயுமே பர்சனலைசேஷன் மாதிரி மெடிசனுமே பர்சனலைசேஷன் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு மாலிகுலர் ஜெனட்டிக்ஸ் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு, அதாவது எல்லாருக்கும் வேலை செய்கிற மெடிசன் உங்களுக்கு வேலை செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஸோ பர்சனலைஸ்டாக உங்களுக்காகவே ஒரு ட்ரீட்மெண்ட் தயாரித்து கொடுக்கலாம். டெலிமெடிசன், ரோபோட்டிக்ஸ், அந்த மாதிரி நிறைய வளர்ச்சி இருக்குது இந்த ஃபீல்டில். இது இல்லாமல் ஏஐ அண்ட் மிஷின் லேர்னிங் இப்போ நிறையா கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஏஐ, சாட் ஜிபிடி இதெல்லாம். ஸோ இந்த செக்மெண்ட் கிட்டத்தட்ட $225 பில்லியன், அதாவது 18 லட்சம் கோடி 2030 இதோட global market size. Renewable energy, இப்போ எனர்ஜிங்கிறது டெஃபினட்டாக ஒரு தட்டுப்பாடு. நம்ம கன்வென்ஷனல் இல்லாமல் வெவ்வேறு சோலார், விண்ட், ஹைட்ரோ எலக்ட்ரிக் இந்த மாதிரியான செக்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். கிட்டத்தட்ட அடுத்த 5 வருஷத்தில் $40 பில்லியன், அதாவது 3.2 லட்சம் கோடி இந்த செக்மெண்ட்டில் வரப்போகுது. ஃபின்டெக் அண்ட் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ், இப்போ டிஜிட்டல் பேமெண்ட்ஸில் இந்தியா வந்து வேர்ல்டு லீடர். கிட்டத்தட்ட போன வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டில் நடக்கக்கூடிய டிஜிட்டல் பேமெண்ட்ஸில் 46% வந்து இந்தியாவில் தான் நடந்திருக்கு.
இப்போ இந்த செலவுக்கு என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கும்போது சக நிர்வாகிகளாகட்டும், முன்னாள் தலைவர்களாகட்டும், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாகட்டும் அனைவரும் வாரம் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்து பணத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, மயங்காதீங்கண்ணே, நம்ம வந்து இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பணத்தை அவங்களே பெருக்குனாங்க. அண்ணே ஸ்டால் போட்டால் வருமானம் வரும், நம்ம உறுப்பினர்களை போட்டால் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி அவங்களாம் சொல்லி இது பண்ணாங்க. இதில் எங்களுக்கு பேர் உதவியாக இருந்தது எங்களோட வந்து கொஞ்சம் பெரிய ஆட்களை அறிமுகப்படுத்திய வீடி கண்ணன் அண்ணனையும் சாத்தப்பண்ணன் அவர்களையும் நாங்கள் என்று மறக்கக்கூடாது. அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியையும் வாழ்த்தையும் சொல்லிக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கி பணம் சேருமா சேராதா, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன சிந்தனை கூட எங்களுக்கு இருக்காது. ஏன்னா பணம் வந்து நமக்கு வந்து சேர்ந்துடும். அவங்க காலையில் நீதியரசர் சொன்னது மாதிரி கள்ளழகரையும் சோலைமலை முருகனையும் வணங்கி இந்த விழாவை ஆரம்பித்தோம். அதனால் வந்து எங்களுக்கு தேவையான பணம் வந்து விட்டது. இன்னும் வந்து ஒரு 7-8 லட்சம் ரூபாய் தான் வரும். இது மாதிரி பல மடங்கு எங்களுக்கு பணம் வரும். சரி, எதுக்காக இந்த கட்டடத்தை கட்டினீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வரும். நமது பிள்ளைகள் இளம் தலைமுறைகளுக்கு கல்வி இது அது வந்து சம்பாதிக்கிற நோக்கத்தில் கட்டல, நகரத்தாருக்கு பயன்படும் நோக்கத்தில் கட்டியிருக்கோங்கிறதையும் இந்த சபையில் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம்.
இங்கே வந்து சட்டத்தில் ஒரு உயரமான ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்களும் டாக்டராக ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்த திறமையான ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தி கொண்டிருக்கிறவர்களும் பேசி வந்து அமர்ந்த பிறகு இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நான் தொழிலும் இல்லாமல் சர்வீஸிலும் இல்லாமல் இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நான் பேசுவதில் சிறிது கஷ்டம் என்றாலும் ஜீரோவுக்கு வேல்யூ அது ஒன்னோட சேரும்போது தான். நாங்கள்லாம் ஜீரோ ஆக்சுவலாக. எதுலேயுமே வந்து ஒரு பெரிய ஞானத்தை பெற்றவர்களோ இல்லை பெரிய அறிவாளிகளோ இல்லை ஒரு பெரிய படைப்புகளை உருவாக்கியவர்களோ இல்லை. ஆனால் ஒன்றினோடு ஒன்றை அறிந்து கொண்டு அவர்களோடு நாங்கள் சேரும்போது 10 என்ற வேல்யூவை உருவாக்கக்கூடியதை அறிந்து கொண்டவர்கள் நாங்கள். அதனால் ஜீரோவாக இருந்தாலும் ஒன்றின் பக்கத்தில் கொண்டு சென்று நாங்கள் அமர்ந்து விடுவது உண்டு.
அதுவும் இப்போ ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஒரு அடுத்த தலைமுறை நான் பார்த்தேன். 50,000 ரூபாய் எனக்கு பாக்கெட் மணியா இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொன்னாங்க. 50,000 ரூபாயை வச்சு என்னம்மா பண்ண போறேன்னு அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடத்துறவர் கேட்டார். அந்த பொண்ணு சொல்லுச்சு, அப்பதான் எனக்கு கெத்தா இருக்கும் அப்படின்னுச்சு. நான் சின்ன வயசா இருக்கும் போது என்னுடைய பாக்கெட் மணி வெறும் 30 ரூபாய் தான். அந்த 30 ரூபாயும் ஒரு மாசத்துக்குரிய பாக்கெட் மணி. அந்த 30 ரூபாயும் எங்க அம்மாவும் அப்பாவும் சும்மா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த 30 ரூபாயும் ஒவ்வொரு காசையும் நான் உழைச்சு சம்பாதிக்கணும். இந்த வீக்கெண்ட் வருதுல்ல, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையிலலாம் வாஷ் பேசன் கழுவணும், சோஃபாவை துடைக்கணும், சோஃபா தொடச்சா 5 ரூபாய். அப்படி ஒவ்வொரு காசையும் நான் உழைச்சு சம்பாதிச்சாதான் எனக்கு பாக்கெட் மணி. காசோட அருமையை பெற்றோர்கள் எனக்கு உணர்த்தினாங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் அடுத்த தலைமுறைக்கு உணர்த்த வேண்டும்.
அதுவும் இதில் முக்கியமான என்ன விஷயம்னா, நான் அந்த அடுத்த மாதம் 30 ரூபா வாங்கணும்ல, அதுக்கு போன மாதம் 30 ரூபாயா நான் எப்படி செலவு செஞ்சேன்னு எங்கள் அம்மா கிட்ட கணக்கு சொல்லணும். என் காசு தானே, எப்படி வேணாலும் செலவு பண்ணிடலான்னு பண்ண முடியாது. ஓரலாக சொல்லக்கூடாது. ஒரு நோட் எடுத்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, டேட், டிஸ்கிரிப்ஷன், கிரெடிட், டெபிட்னு போட்டு 30 ரூபாய்க்கு கணக்கு எழுதினேன் நான். அந்த கணக்கு எங்கள் அம்மா பார்ப்பாங்க, அதில் கேள்வி கேட்பாங்க, நேற்று தானே சாக்லேட் வாங்கியிருக்கேன், எதுக்கு அடுத்த நாள் வாங்கியிருக்கேன்னு. அதனால அந்த 30 ரூபாயை நான் மாதம் முழுக்க பார்த்து பார்த்து செலவழிப்பேன்.
இங்கே இருக்கிற அத்தனை பேர்ட்டையும் நாங்கள் வேண்டுவது ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுடைய ஆசீர்வாதம் இந்த தலைமுறைக்கு எங்களுக்கு மிக மிக முக்கியம். எங்களை ஆசீர்வதிங்க எப்பயுமே. நாங்கள் நல்லா இருக்கிறதுக்கு அது போதும் நான் எப்பயுமே நினைப்பேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா சிரிங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், கொஞ்ச நேரம் அந்த ஃபோனில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணாமல் இருங்க. இந்த 2 பேர் இருக்காங்க பாருங்க, அவங்க பேர் வீடியோகிராஃபர்னு பேர், 3 பேர். அவங்களுக்கு என்ன வேலைன்னா படம் பிடிக்கிறதான் வேலை. அம்மா சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் கேமரா விட அவங்க வச்சிருக்கிற கேமரா நல்ல கேமரா. இவ்வளோ லைட்டு போட்டிருக்கு, 3 கேமராமேன் இருக்காங்க, பின்னால் இருந்து ஒரு அக்கா மொபைலில் அந்த டார்ச் லைட் அடித்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். இன்னொன்று சொல்கிறேன், முதல்ல கண்களால் இந்த உலகத்தை ரசிக்க கற்றுக்கோங்க, வாழ்க்கை அழகாக இருக்கும்.